Hello friends, welcome to Kalyani's ulagam. நம்ம இன்றைக்கி முப்பருப்பு வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கூட்டு செய்கிறதுக்கு நான் 3 விதமான பருப்புகளை எடுத்துக்கிறேன். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு. இந்த 3 பருப்பையும் நான் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா தண்ணி விட்டு கழுவிக்கிறேங்க. கழுவின பருப்புகளை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சமாக சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்புகள் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது மூணுமே பருப்பு. இந்த பருப்புகள் சீக்கிரமாக வேகணும்னா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்புகள்லாம் நல்லா வேகுது பாருங்கள். இந்த பருப்புகள் கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்க போகிறோம். வாழைத்தண்டை கடைசியாக சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த 3 பருப்பில் பாசி பருப்பு முதல்ல வெந்துருங்க. அது ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு நம்ம இந்த காய்கறிகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது தக்காளி, பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம இந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு கூடுதலாக மிளகாய்த்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ரொம்ப சேர்க்க வேணாங்க, அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா போதும். இப்போ இந்த காய்கறிகள்லாம் வேகிறதுக்காட்டியும் நம்ம வாழைத்தண்டை நல்லா கட் பண்ணி அதில் நார் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கூடுதலாக அதில் சேர்த்துருந்த கடலப்பருப்பும் துவரம் பருப்புமே சேர்ந்து நல்லா ஒரு திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வாழைத்தண்டை கட் பண்ணி நார் இல்லாமல் அந்த வாழைத்தண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வாழைத்தண்டை சேர்க்குறப்ப இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட்டு கொஞ்சம் நீர்க்க ஆரம்பிக்கும். இப்போ வாழைத்தண்டை சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை நல்லா கலந்து விடுவோம். இப்போ இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை கடைசியாக சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு வேகிறதுக்கு டைம் எடுக்காதுங்க. வாழைத்தண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. பாருங்கள், நம்ம போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு வெந்துடும். அதே டைமில் முதல்ல வந்து திக்காக இருந்திருக்கும், வாழைத்தண்டு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நீர்க்க ஆரம்பிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ இதுக்கு கடைசியாக தாளிக்கணுங்க. கடாய் வச்சு எண்ணெய் விட்டு அது கூட கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு பிரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்து தாளித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெந்த அந்த கலவை கூட இதை சேர்த்தோன்னா சூப்பரான முப்பருப்பு வாழைத்தண்டு கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சாப்பாடு கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. குழந்தைங்களுக்கு, வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் 3 பருப்பு சேர்ந்துருக்கிறதுனால புரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாழைத்தண்டு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. என்னுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.